கை கால் உடைச்சு உனக்கு சோறு போடுறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம், இப்படியே இருந்தா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
அம்மாக்கு தெரியாம கண்மை லைட்டா லைட்டா விடுவேன். எனக்கு கண்மைனால எனக்கு சின்ன வயசுல இருந்து கண்மை விடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. ஆ.
பசங்க கேட்பாங்க, ஏன் உன் உதடு மட்டும் சிவப்பாவே இருக்குன்னு. எனக்கு தெரியல, என் உதடே சிவப்பு தான் சின்ன வயசுல இருந்து அப்படின்னு சொல்லிட்டே போயிருவேன்.
<laughs> இது வந்து பொண்ணுங்களுமே பண்ணுவோம். ஏன்னா நீ லிப்ஸ்டிக் போடு, இல்ல இல்ல என் உதடே அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவோம்.
என் உதடே அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி, ஏய் உதடே அப்படிதான் அப்படி பொம்பளை உதடு மாதிரி வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லுவானுங்க. இன்னைக்கு சொல்லுவேன், எனக்கு அவங்கள நான் சாகுற வரைக்கும் அதையும் நான் மறக்கவே மாட்டேன். தம்பி அதே தான் சொன்னான். அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணா, அந்த பொண்ணுகிட்ட வந்து சொன்னானா இந்த மாதிரி, எங்க அண்ணன் இப்படிதான், உனக்கு ஓகே அப்படின்னு சொன்னா என் ஃபேமிலிக்குள்ள நீ வர தயாரா இருக்கிறதுக்கு நீ பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அப்ப என்னை போய் காமிச்சாங்க, அவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. அப்ப சொன்னாங்க, அதான் உன் ஃபேமிலியில இல்லைன்னு உன் ஃபேமிலியில கொஞ்சம் எங்க அண்ணனை பத்தி எது சொன்னா கூட எனக்கு அது லைஃப் வேணாம் அப்படின்னு என் தம்பி சொன்னதா அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லும்.
ஸோ யாசகம் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒவ்வொரு ஏன்னா வாழ்வாதாரம் இல்லை, எங்களுக்கு சாப்பாடு வேணும், எங்க டெய்லி ரொட்டேஷன் காசு வேணும், யாசகம் வாங்கலாம் போயிரும். நீங்க போயிருக்கீங்களா அந்த மாதிரி வாங்க போயிருக்கீங்களா?
போயிருக்கேன் போயிருக்கேன் போயிருக்கேன். நானும் கடை கடையா ஏறி யாசகம் கேட்டது உண்டு.
போய் கேட்டிருக்கீங்களா?
வந்த புதுசுல யாரும் எனக்கு அப்படி யாரும் விஐபி வேலை கொடுக்க போறது இல்லை.
<laughs>
ஓ யாசகம் கேட்க தான் போகணும், யாசகம் கேட்க தான் போனேன் நானும். கை கால் உடைச்சு உனக்கு சோறு போடுறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம், இப்படியே இருந்தா கை கால் உடைச்சிடுறோம், இப்படி வீட்டுக்குள்ளேயே இரு, நாங்க சோறு போடுறோம், என் பையன் ஊனம்னு சொல்லி போட்டுருவோம். ஆனா புடவை கட்டி எங்களோட இதை வந்து நாங்க உன்னை வந்து நாங்க சேம் பண்ணிக்க விட மாட்டோம்னு சொல்லி பேசினாங்க. அதான் சொல்றேன், இன்னைக்கும் சில திருநங்கைகள் வந்து நிக்கிறனாலதான் பெண்களோட அந்த இது வந்து ரேப்பிங்ல குறைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
என்னோட தாட் அது. இன்னைக்கு எவ்வளவோ இடத்துல அவங்க இருக்கிறனால சில காமத்துல இருக்கக்கூடிய அந்த காம பிசாசுகளோட இது பசிகளை கூட தீக்கிற மாதிரி கூட நம்ம நினைச்சுக்கலாம்.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்ல, இந்த காரணத்தினால தான் நான் வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்துட்டேன். ஏதாவது காரணம் இருக்கா?
அதுதான் என்னோட ஃபீலிங்ஸ் அவங்க கிட்ட சொல்லவும் முடியல, அவங்க புரிஞ்சுக்கிற தன்மையிலையும் இல்லை.
ஓகே.
என்னை அடிக்கதான் செஞ்சாங்க.
கிராமத்துல இருந்தனால அந்த மாதிரி இருந்திருப்பாங்களா?
எஸ், கோயம்புத்தூர் கொஞ்சம் அப்போ அந்த நேரத்துல இதா இருந்துச்சு. ஸோ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்துச்சு. என்னை அடிச்சாங்க. என்ன சொன்னாங்கன்னா, கை கால் உடைச்சு உனக்கு சோறு போடுறதுக்கு நாங்கள் தயாரா இருக்கோம், இப்படியே இருந்தா கை கால் உடைச்சிடுறோம், இப்படி வீட்டுக்குள்ளேயே இரு, நாங்கள் சோறு போடுறோம், என் பையன் ஊனம்னு சொல்லி போட்டுருவோம். ஆனா புடவை கட்டி எங்களோட இதை வந்து நாங்கள் உன்னை வந்து நாங்கள் சேம் பண்ணிக்க விட மாட்டோம்னு சொல்லி பேசினாங்க. கை காலை உடைச்சிடுவீங்களா?
ஓகே. <laughs> கை காலையாடா உடைக்கிறீங்க, கை கால.
ஐயோ இருங்கடா, நான் போய் மாறிட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு நான் ஓடிட்டேன்.
<laughs> சாரி எல்லாம் உங்களுக்கு ஆசை வரும்போது சாரி எல்லாம் கட்டி பார்த்திருக்கீங்களா? அம்மா அப்பா.
எனக்கு கட்ட வராது அம்மா அப்பா சாரி. அப்போ சும்மா எடுத்து சுருட்டிக்குவேன். அந்த எனக்கு அப்போ அந்த ஃபீட் எடுக்க தெரியாது.
ஆ, ஆ,
இப்படி சுருட்டி உள்ள சுருட்டிக்குவேன், புடவை தூக்கி போட்டுக்குவேன், நிற்பேன்.
ஆ.
இல்ல ஷால் எடுத்து சுத்திக்குவேன். இதுதான் எனக்கு தெரியும். டவல் எடுத்து கொண்டை போட்டுக்குவேன், முடின்னு நினைச்சுக்குவேன்.
Okay, okay. ம்.
அதெல்லாம் நல்ல முடி மாதிரி வச்சுக்கிட்டு நின்று கண்ணாடி முன்னாடி பார்ப்பேன், பொட்டு எடுத்து வச்சுக்குவேன்.
ம்.
அம்மாக்கு தெரியாம கண்மை லைட்டா லைட்டா விடுவேன். எனக்கு கண்மைனால எனக்கு சின்ன வயசுல இருந்து கண்மை விடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. சரி, சரி.
அம்மாக்கு தெரியாம கண்மை விட்டுக்குவேன். அம்மா சாந்து வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி வச்சிருப்பாங்க அம்பர், அதை லைட்டா தொட்டு உதட்டுல சாயமா பூசிக்குவேன்.
அம்பர். ஆ.
அப்பமே எடுத்து லைட்டா அடி பூசி அடி தண்ணிட்டா அது ரோஸாவே தெரியும் லைட்டா.
லிப்ஸ்டிக் அப்பவே. ஆ.
பசங்க கேட்பாங்க, ஏன் உன் உதடு மட்டும் சிவப்பாவே இருக்குன்னு. எனக்கு தெரியல, என் உதடே சிவப்பு தான் சின்ன வயசுல இருந்து அப்படின்னு சொல்லிட்டே போயிருவேன்.
<laughs> இது வந்து பொண்ணுங்களுமே பண்ணுவோம். ஏன்னா சார் நீ லிப்ஸ்டிக் போடு. இல்ல, இல்ல என் உதடே அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவோம்.
உதடே அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி, ஏய் உதடே அப்படிதான் அப்படி பொம்பளை உதடு மாதிரி வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லுவானுங்க. அது சந்தோஷமா இருக்கும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
அ.
ஆனா நான் தான் எனக்கு தெரியும், நம்பர் எடுத்து லைட்டா பூசிட்டு போயிருவேன்னு.
ஆ. சீக்ரெட் எல்லாம் எங்களுக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாரி. யாராவது க்ளோஸ் ஹார்ட்ல வந்து ரொம்ப க்ளோஸா இருப்பாங்களா? என் ஃப்ரெண்டுல ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. அவங்ககிட்ட நம்ம என்ன வேணாலும் சொல்லலாம். கொலையே பண்ணிட்டேன் டேய் கொலை பண்ணிட்டேன்டா, அவ்வளோதான்டா அப்படிங்கிற மாரி சொல்லலாம். அப்படி ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா?
என்னோட கிளாஸ்மேட்டுன்னு சொல்லலாம். 3வதுல இருந்து காலேஜ், நான் அவன் காலேஜ் போற வரைக்குமே எனக்கு ஃப்ரெண்டா இருந்தான்.
ம். ம்.
இப்ப நான் ஓடி வந்துமே அவன் காலேஜ் படிக்கும் போது கூட என்கிட்ட பேசுவான், எப்படிடா இருக்க, நல்ல இடத்துல இருக்கியா அப்படிலாம் பேசுவான், நல்ல இடத்துல இருக்கேன்னு சொல்லி. இப்ப வரைக்கும் இன்னைக்கு வரைக்குமே கல்யாணம் எல்லாம் பெற்று அவனுக்கு குழந்தைலாம் பிறந்துருச்சு, இன்னைக்குமே என் கூட கான்டாக்ட்ல இருக்கிற ஒரு பர்சன் தான் அவன். நல்லா பேசுவான். அவங்ககிட்ட தான் என்னோட ஃபீலிங்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன்.
சூப்பர்.
அவன் வந்து என்ன சொல்லுவான்னா, உனக்கு இந்த வயசுல இப்படி தோணுது, பயப்படாத. யாராச்சும் என்ன கிண்டல் பண்ணா அவங்களை திட்ட போவான், அடிக்க போவான்.
ம், ம்.
ஏன் அவங்கள இது பண்றீங்க, அவன் எங்கேயோ இருக்கான், அவனை ஏன் நோண்டுறீங்கன்னு சொல்லி அவன் எங்களுக்காண்டிலாம் ஃபைட் பண்ற ஒருத்தர் அவன் ஒருத்தன் தான்.
கண்டிப்பா. ஸோ அப்போ ஒரு கொஞ்ச நாள் ஒரு 10, 20 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு பையனோ, ஒரு பொண்ணோ திருநங்கையாவோ, திருநங்கையாவோ மாறுறாங்க அப்படின்னா நெறைய எதிர்ப்புகள் இருந்தது. இப்ப அப்படி இல்ல.
இல்ல இல்ல இல்ல, பேரண்ட்ஸே வந்து இப்ப சப்போர்ட் பண்றாங்க, போகாத நான் பார்த்து அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
வீட்ல இருக்கவங்களே வந்துட்டு ஆமா.
இன்னும் அதை தான் சொல்றேன் எல்லா பெற்றோர்களுக்கும், உங்களுடைய மகனுடைய இல்ல மகளோட மாற்றங்கள் தெரிஞ்சு உங்ககிட்ட அந்த ஃபீலிங்கை ஷேர் பண்ணா முடிஞ்ச அளவுக்கு கவுன்சிலிங் பண்ணி பாருங்க. இல்ல அவனால முடியல இப்படிதான் இருக்கிறான் அப்படின்னு நினைச்சா அவங்களுக்கு நீங்க சப்போர்ட்டா இருங்க.
கண்டிப்பா. அது வந்துட்டு ஒரு பக்கம் பார்க்கும்போது உங்ககிட்டலாம் பேசும்போது என்ன தோணுதுன்னா, அவங்களுக்குள்ள இவ்ளோ வலிகள் இருக்கு. நான் ஆணா, பெண்ணா அப்படின்னு எனக்கு தெரியலையே! நான் என்ன பண்ணுவேன்? யாராவது ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு உயிர் வாழ்றதுக்கே நான் வாழ்றதுக்கே என்ன பண்ணுவேன்? அப்படிங்கிற மாதிரி போராட்டம் உங்களுக்குள்ள அப்படி தெரியுது. இவ்ளோ போராட்டங்கள தாண்டி இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு ஆசையா இருக்கு?
இதுக்கப்புறம் இதுதான் எல்லா துறைகளிலும் சாதிக்கிற மாதிரி எனக்கும் ஏதாவது ஒரு இடத்துல எனக்கு ஆசைதான் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பா நான் போவேன்.
பிக் பாஸ் போவீங்களா? ஆ. அப்பயும் நாங்க வந்து கேட்போம் இன்டர்வியூ.
என்னை பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பா.
அனுனா யாரு, எப்படி பண்றாங்க, என்ன பண்றாங்க, எப்படி ஸ்ட்ரகிள் பண்ணி வாழ்ந்திருக்காங்கிறத அதுலயும் பார்க்க முடியும் இல்லையா?
ம்.
அதுக்காக தான்.
கண்டிப்பா. நீங்க பிக் பாஸ் போனீங்கன்னா, நான் தான் ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ எடுப்பேன். இப்பயே வந்து நான் நோட்டீஸ் வச்சுட்டு போறேன்.
<laughs>
ஓகே. இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நம்ம முடிவு பண்ண முடியாது, அது அங்க இருக்கிற டீம்ஸ், பெரிய பெரிய டீம்ஸ் எல்லாம் வந்து பேசணும் இல்லையா?
ம். கண்டிப்பா. அப்படி கிடையாது. வாய்ப்புகள் யாருக்கு வேணாலும், எப்ப வேணாலும் தேடி வரலாம்.
கண்டிப்பா வாய்ப்புகள் யாருக்கு எப்ப கிடைக்கும்னு சொல்லவே முடியாது.
ஆமா.
எங்கேயோ கூவகத்துல பார்த்த அணு வந்துட்டு நாங்க ஒரே நாள்ல ஒரு 20, 30 சேனல் அப்படியே தேடி தேடி வந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களை தேடி வரலாம். எங்கேயோ ஒரு ஷார்ட் ஃபிலிம்ல பார்த்த அணு வந்துட்டு நாங்க இங்க பக்கத்துல உட்காந்து உங்களை நாங்க ஸ்கூல்ல தான் பார்த்துட்டு இருப்போம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்படி உட்காந்து எடுப்போம்னு யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டோம்.
இல்ல, இல்ல எதிர்பார்க்கல.
ஸோ இந்த மாதிரியான சேஞ்சஸ் நம்ம நல்ல விஷயத்தை நோக்கி போனா அது நல்லதாவே நடக்கும் அப்படின்னு சொல்றது வந்துட்டு தொடர்ந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்துட்டே இருக்கோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இப்போ நீங்க இன்னொரு விஷயம் நாங்க கேள்விப்பட்டோம். ஒரு இன்னொரு காரணமும் இருக்கு. நான் என் தங்கச்சியோட திருமணத்துக்காகவும் நான் வீட்டை விட்டு ஓடி வந்தேன் அப்படின்னு. அதை சொல்லும்போது உங்க தங்கச்சி ஏதாவது சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட?
அதுதான் என்னோட தங்கை வந்து என்ன சொன்னாங்கன்னா, என் தங்கை இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, என் தங்கையா இருக்கட்டும், என் தம்பியா இருக்கட்டும் 2 பேருமே.
2 பேர் அவங்க கூட பிறந்தவங்க.
ஆமா, எனக்கு ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி.
சூப்பர்.
2 பேருமே சொல்ற ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறவன் உன்னை இப்படி இருக்கிறத ஏத்துக்கிற மாதிரி இருந்தா கல்யாணம் பண்ணட்டும், இல்லைன்னா அப்படிப்பட்ட கல்யாணம் எனக்கு வேணாம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லி எனக்கு ஒரு பின்னாடி ஒரு முதுகெலும்பா இருந்தது அவங்கதான். என் தம்பியா எனக்கு அதனால இன்னைக்கு சொல்லுவேன், எனக்கு அவங்கள நான் சாகுற வரைக்கும் அதையும் நான் மறக்கவே மாட்டேன்.
யாருக்குங்க கிடைக்கும் இந்த மாதிரி
தம்பி அதே தான் சொன்னான். அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணா, அந்த பொண்ணுகிட்ட வந்து சொன்னானா, இந்த மாதிரி எங்க அண்ணன் இப்படிதான், உனக்கு ஓகே அப்படின்னு சொன்னா என் ஃபேமிலிக்குள்ள நீ வர தயாரா இருக்கிறதுக்கு நீ பார்க்கணும்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அப்ப என்னை போய் காமிச்சாங்க, அவங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு. அப்ப சொன்னாங்க, அதான் உன் ஃபேமிலியில இல்லைன்னு உன் ஃபேமிலியில கொஞ்சம் எங்க அண்ணனை பத்தி எது சொன்னா கூட எனக்கு அது லைஃப் வேணாம் அப்படின்னு என் தம்பி சொன்னதா அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லும், உங்களை அவ்வளோ பிடிக்கும் உங்க தம்பிக்கு, என்கிட்ட அப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லும் போது அவன் சொல்லி கேட்டதில்லை, அவ சொல்லி கேட்கும் போது எனக்கு அது சந்தோஷமா இருந்துச்சு.
ஓகே. இப்போ எல்லாருமே வந்துட்டு ஒரு உங்களை அடையாளப்படுத்தி காட்டுறது வந்து வெயிட் அதிகமா இருந்து வெயிட் லாஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க, ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க, ஸோ வெயிட் லாஸ் ஆயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் அடையாளம். அதுவுமே ஒரு கஷ்டமான ஒரு காலகட்டம் தான். நம்மளை அழகாக்கிக்கிற, நம்மளை உடம்பு நம்ம நம்மளை செதுக்கிக்கணும், நம்ம அழகாக்கிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் நீங்க போய் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
எஸ்.
வெயிட் லாஸுக்கு என்னென்ன நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க முன்னாடி, ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன ட்ரை பண்ணிருக்கீங்க?
நான் நிறையனா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜிம்முக்கு தான் ஜாயின் பண்ணேன்.
ஜிம்மு தான்.
ஒரு ஜிம்மு 2 ஜிம்லாம் சொல்ல முடியாது.
<laughs>
எங்கெங்கெல்லாம், ஏன்னா அப்பெல்லாம் வந்து அப்போ விளம்பரப்படுத்துனாங்க, இந்த ஜிம்மு வேஸ்ட்டு, அங்கே போகாத இங்கே வாம்பாங்க, அங்கே போய் ஜாயின் பண்ணிடுவேன். இப்படியே ஜிம்மு ஜிம்மா சேஞ்ச் பண்ணும்போது ஜிம்மெல்லாம் வேஸ்ட்டு, யோகாக்குள்ளே போனாங்க. யோகாக்கும் போனேன். யோகா முடிச்ச பிறகு இதெல்லாம் வேணாம், ஷட்டில் ஹேட் விளையாடு, அந்த இது விளையாடு, கரெக்டாயிரும் அப்படின்னாங்க. அதுவும் விளையாண்டு பார்த்தேன் கொஞ்ச நாள். அது கொஞ்சம் குதிச்சு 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 என்னால் முடிஞ்ச அளவுக்கு மூச்சு வாங்கிருச்சு. ஸ்கிப்பிங் கயிறு எடுத்து தினம் விளையாடுனாங்க. ஸ்கிப்பிங் கயிறு விட்டு கிளியிற அளவுக்கு விளையாண்டாச்சு. நம்ம விளையாண்டு விளையாண்டு அந்த கயிறே அந்த போச்சு, அந்த அளவுக்கு விளையாண்டுட்டேன்.
<laughs>
அப்புறம் தினமும் இதெல்லாம் வேஸ்ட்டு, நீ டயட் கரெக்டாயிரு, காலைல எந்திரி, ஹாட் வாட்டர் எடுத்துக்கோ, லெமனை புளி குடின்னு 50,000 லெமன் ஊற்றிருப்பேன்.
தேனை ஊத்து.
50,000 இது காலைல எழுந்து குடிச்சு பார்த்துட்டேன். அப்படி எதுவும் எனக்கு குறைஞ்ச மாதிரிலாம் தெரியல. ஃபுட் கண்ட்ரோல் இருந்து பார்த்தேன் ஒரு வாரத்துக்கு.
அப்படியே நானே சமைச்சுக்கிறது, கொஞ்சமா எடுத்து கீரை, மாடு, ஆடு எது எதெல்லாம் மேயுமோ அதெல்லாம் நானும் மேய்ஞ்சு பார்த்தேன். ஒரு வாரத்துக்கு அப்புறம் என் வாய் கேட்காது.
ம்.
தட்டு நிறைய திரும்ப போடு, பிரியாணி அடி, மட்டனை தின்னுன்னு.
ம்.
மட்டனே வேணாம் வேணான்னு சொல்லுவேன். யாராச்சும் பார்த்துட்டா சாப்பிட ஆரம்பிச்சிருவேன்.
சாப்ட்டுருவோம். ஆ.
ஏன்னா நான் ரொம்ப சாப்பாட்டு பிரியர்.
ம்.
எதுவாக இருந்தாலும் நல்லா சாப்பிடுவேன். சிக்கன், மட்டன், பிரியாணி, கோழி, ஆடு, மாடு, மீனுன்னு எல்லாமே தின்றுவேன்னு வச்சுக்கோங்க.
கடல்ல போற கப்பலையும், வானத்துல போற ஹெலிகாப்டரையும் தவிர எல்லாமே ஆ.
இல்ல நல்லா சாப்பிடுவேன். எனக்கு சாப்பாடுனாவே ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
எந்தெந்த ஹோட்டல்ல எது எதெல்லாம் ஃபேமஸோ அதை தேடி தேடிலாம் போய் சாப்பிட்டதெல்லாம் உண்டு.
சூப்பர். ம்.
அந்த மாதிரிலாம் நான் சொல்லுவேன். இங்க இங்க என்ன ஃபேமஸ்ன்னு சொல்லுங்க.
ம்.
ஒவ்வொரு ஹோட்டல்ல ஒவ்வொரு அவங்களுக்குன்னு சிக்னேச்சர் இருக்கும் இல்லையா?
ஆமா.
அதெல்லாம் வந்து தேடி தேடி ஆசைப்பட்டு வாங்கிலாம் சாப்பிட்ருக்கேன் நான். ஸோ அப்போல்லாம் இருந்த டைம்லலாம் இப்போ வந்துட்டு உடம்பு விழுந்த பிறகு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி ஒரு மாதிரி எல்லாம் இருக்கு, சரி ட்ரை பண்ணலாம் அப்படி சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன். இன்னைக்கு என்னால் எதுவுமே சாப்பிட முடியல. அதுதான் வந்து ரொம்ப மன கஷ்டமா இருக்கு.
<chuckles> என்ன சாப்பிடுவீங்க? இந்த ஆப்பரேஷனுக்கு அப்புறம் நெறைய விஷயம் கேள்விப்பட்டுருக்கோம்.
சாப்பிடுவேன், ரொம்ப சாப்பிட முடியாது.
ம்.
ஒரு அளவுக்கு ரொம்ப விதையா இருந்துச்சுன்னா திரும்ப ரிட்டன் வெளியில வந்துடும், எனக்கு வாமிட்டா வந்துடும்.
ஓகே, ஓகே.
நேற்று கூட வாமிட் எடுத்துட்டேன்.
ஓ! அப்புறம் என்னதான் சாப்பிடுவீங்க?
சாப்பிடுவேன் ஃப்ரூட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுவேன்.
ம்.
ஜூஸ் குடிப்பேன்.
ம்.
சாப்பாடை கரைச்சி நல்லா சாப்பிட்டுருவேன்.
ம்.
ரசத்தை நல்லா மிக்சியில் சாப்பாடு போட்டு அடிச்சிட்டோம்னா ரசத்தை ஊற்றுனோம்னா சாப்பிட்டுருவேன். குழம்பு சாம்பாராக இருந்தாலுமே நல்லா மிக்சி
குழந்தை சாப்பிடுற மாரி சாப்பிடணுமா?
அதுனா குலைவா இருந்தா சீக்கிரமா டக்கு டக்குன்னு இறங்கும். கொஞ்சம் ஹார்டா இருந்தா இறங்குறது கஷ்டமா இருக்கு.
ம்.
அதனால
ஆசையா இருக்கும்ல வெளிய நம்மலாம் வந்து ஒரு ஃப்ரைட் ரைஸ், ஒரு கொத்து பரோட்டா சாப்பிடணும்.
அந்த ஆசையே வெறுத்துருச்சு.
வெறுத்துருச்சு. ஸோ ஃபுட்டுல இப்ப கண்ட்ரோல். நைட் என்ன சாப்பிட்டு படுப்பீங்க?
இட்லி, தோசை அந்த மாதிரி தான் ஒன்று சாப்பிடுவேன்.
ஓகே. 1 1 சாப்பிட்டுருவீங்க.
ஒன்று சாப்பிட்டுருவேன். அதுவே கம்ஃபர்டபுள் ஆயிரும் எனக்கு.
ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? அந்த ஆப்பரேஷன் பண்ணா இந்த மாரியான ஃபுட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது?
டயட் கொடுத்துருவாங்க நம்மளுக்கு, இவ்வளோதான் சாப்பிடணும், இப்படிதான் சாப்பிடணும், இதெல்லாம் எடுத்துக்க கூடாது அப்படின்னு.
ம். ஆப்பரேஷன் பண்ணி முடிச்சோனே எவ்ளோ வெயிட்ல இருந்தீங்க? ஏன்னா ரொம்ப லாஸ் பண்ணியிருப்போம்.
நான் பண்ணும்போது 107 கிலோ தான் இருந்தேன்.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக 4 கிலோ 5 கிலோவாக குறைஞ்சி இப்போ 70 கிலோ இருக்கேன்.
ஓகே. என்னன்னா வந்துட்டு சில பேர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆப்பரேஷன்லாம் பண்ணா ஃபுட் வந்துட்டு எடுத்துக்கவே முடியாது. சில நேரம் ஸ்மெல் கூட ஒத்துக்காம வாமிட் வரும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க.
Yes correct.
அந்த மாதிரியெல்லாம் ஆகுமா?
ஆமாம், ஒரு இது ஒத்துக்கலைன்னா கூட நம்மளுக்கு வாமிட் வந்துடும்.
ஓ! நிக்காது. நெஞ்சுக்குள்ளேயே நிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
நிற்காது. எஸ் எஸ்,
ஸோ இந்த மாதிரியான கஷ்டமெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இப்போ ஏதோ ஒரு சாப்பிடணும் வெளிய போம்போது தோணுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஜூஸ் தான் எனக்கு தோணும்.
ஜூஸ் தான்.
எந்த ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கலான்னு தான் தோணும். அதை குடிச்சிருவேன். அது குடிச்சோடனே வயிறு ஃபுல்லாயிடும்.
ஓகே.
வயிறு சின்னதா, அதுக்கு எது கொடுத்தாலும் ஏற்றுக்கும்.
ஸோ அந்த ஃபுட் பேக்க சின்னதாக்கிருவாங்களா?
எஸ், இரைப்பை சின்னதாக்குறது, அது பேர் தான் கேஸ்ட்ரிக் பைபாஸ் சர்ஜரி.
இல்ல இந்த குடல்ல இது ம்.
அதாவது இரைப்பையை வந்து சின்னதாக்குறது.
ஓகே. எப்படி நீங்க பயப்படாம அந்த ஆப்பரேஷன் பண்ணிக்கிட்டீங்க?
என்னங்க எவ்வளவோ ஆப்ரேஷன் பார்த்தாச்சு, இது என்ன நம்மளுக்கு துஸ்பின் தான் தோணும்.
எவ்வளோ நேரம் பண்ணாங்க அது உங்களுக்கு?
1.5 hour நினைக்கிறேன் I think.
Okay. Pain எல்லாம் இருந்ததா உங்களுக்கு?
இல்லாம இருக்குமா?
அதான் கேட்கிறேன். இல்ல திருநங்கை மாறுறதுக்கு ஒரு ஆப்பரேஷன். அடுத்து நெறைய உடம்புல மாற்றங்களுக்கு நெறைய சிகிச்சைகள் எடுத்திருப்பீங்க. அடுத்து மறுபடியும் வெயிட் லாஸ்க்கு ஒரு ஆப்பரேஷன் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு ரொம்ப நரக வேதனை.
இத்தன ஆபரேஷனா இருந்தாலும் பாத்துரலாங்கிற மாரி இருக்கும் நம்மளுக்கு.
நான் மாறியே தீருவேன்டா, நான் அழகாகியே ஆக வேண்டாம்.
<laughs>
தெரியுது. இப்ப இருக்க பொண்ணுங்க கூட வந்துட்டு என்ன வந்துட்டு சில விஷயங்களை ஃபாலோ பண்றோம், சில விஷயங்களை ஃபாலோ பண்ண மாட்டோம். ஒரு பொண்ணா மாறணும், ஒரு பொண்ணா மாறுறவங்களுக்கு நான் இப்படிதான் இருப்பேன், இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் அததான் சொல்லுவேன். பெண்களா படைச்சிருக்கிற போதெல்லாம் நான் அவங்கள பார்த்து பொறாமைப்படுறேன். ஏன்னா, எனக்கு இந்த ஜென்மத்துல அது கிடைக்கல. முழு பெண் அந்த இது எனக்கு கிடைக்கல. ஆனா அவங்கள பார்க்கும்போது எனக்கு பொறாமையா இருக்கு. ஒரு சின்ன குழந்தை பெண் குழந்தையா இருந்தா கூட நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? நீ பிறந்திருக்கிற ரொம்ப சந்தோஷப்படு. நீ ஏன்னா நீ பொண்ணா பொறந்திருக்கிற. உனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு. எனக்கு அந்த பாக்கியம்.
என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பொம்பளை புள்ள பிறந்திருக்கு, என்ன பண்ண போறானோ அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மத்தவங்களுக்கு அது எப்படியோ. ஆனா பெண் குழந்தை பிறந்தோனே நான் ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா? நான் பொறாமைப்படுவேன் அவள பார்த்த உடனே.
ம் ம்
பெண் குழந்தை பொறந்திருக்குன்னு சொன்னே பொறாமைப்பட்டுருவேன். ச்சே குடுத்து வச்சவல்ல, நீ பொண்ணா பொறந்துட்டல்ல. எனக்கு இந்த பாக்கியம் தான் கிடைக்கல. நான் பொண்ணா எடுத்திருக்கலாம். உனக்கு இந்த உலகம் சூட்டக்கூடிய முதல் பெயர் பெண்.
ஆமா.
பொண்ணு அப்படிங்கிற அந்த பட்டம் உனக்கு கிடைச்சிருக்குல்ல. அந்த பட்டம் வந்து எவ்ளோ குடுத்தாலும் கிடைக்காது. நீங்க டாக்டர் பட்டம் கூட வாங்கிருங்க. எனக்கு எனக்கு அந்த பட்டம் பெருசு பெண் அப்படிங்கிறது.
ம்
சோ அதுல வந்து நான் பொறாமைப்படுவேன் பார்க்கும்போது. பொண்ணா பொறக்கிறவங்கள பார்த்தாலே பொறாமைப்படுவேன்.
பொறாமப்படுவீங்க.
ஏன்னா அவங்க பெண். அது எனக்கு கிடைக்கலங்கிற ஒரு ஆதங்கம்.
விடுங்க. பெண் இல்லைன்னு யாரு சொன்னா? இப்ப என்ன சொல்றாங்க?
என்ன
ஒரு வார்த்தை உங்களை யாராவது திருநங்கைன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல பொண்ணு மாதிரி இருக்கேன்னு தானே சொல்றாங்க.
பொண்ணு.
மாதிரி.
சோ நீங்க பொண்ணு தான் அப்படிதான் சொல்றாங்க. திருநங்கை இல்ல, திருநங்கை கூட்டத்துல ஒரு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி அடையாளப்படுத்துறதே பெண்.
எஸ். அடையாளப்படுத்துறாங்க. ஆனாலுமே இப்ப நல்லா கேட்டுக்கோங்க. இப்போ ஒரு ஆதார் கார்டு வச்சிருக்கோம். ஒரிஜினலுக்கும் ஜெராக்ஸ்க்கும் நெறைய டிஃபரெண்ட் இருக்கும். அந்த மாதிரி. நாங்க வந்து ஒரு ஜெராக்ஸஸ்.
இப்ப அதுலயே பெண்ணுன்னு தானே போட்டிருக்காங்க.
எஸ்.
உங்களுக்கு பெண்ணுன்னு தானே இருக்கும். அந்த அங்கீகாரம் வந்துருச்சுல.
எஸ்.
பாஸ்போர்ட்ல பெண்ணுன்னு தான் இருக்கும். எல்லாத்துலயுமே பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. நீங்க பட்ட கஷ்டம், நீங்க போராடின போராட்டம், இல்ல கேட்கும்போது ஒரு அசால்ட்டா சொல்லிடுவாங்க, யாரு திருநங்கைப்பா போறாங்கப்பா, காசு வாங்கிட்டு போயிருவாங்கப்பா, வந்து அதுக்கு தான் பண்ணி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்களுக்குள்ள இவ்வளோ கஷ்டங்கள், இவ்வளோ போராட்டங்கள் இருக்குன்னு தொடர்ந்து நிறைய பேர் உங்களை மாதிரியான ஆட்களை பார்த்து பேசும்போது தான் தெரியுது, நீங்க இதெல்லாம் தாண்டி வந்து தான் நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு என்ன ஈஸியாக இருந்துச்சோமா, இப்போ பெண்ணா இருக்கும்போது நமக்கு கடவுள் எல்லாம் கொடுத்துருக்காங்க, அழகா கிளம்பி போயிடலாம்.
ஆ.
அந்த அழகை ஆக்கிக்கிறதுக்கு, தன்னை செதுக்கிறதுக்கு, தன்னை பெண்ணை செதுக்கிறதுக்கு இவ்வளோ போராட்டங்கள் போராடி இருக்கிறீங்க.
எஸ்.
ஸோ அதை கேட்கும் போதே கொஞ்சம் அப்படியே ஒரு பயம் கலந்த ஒரு ஒரு பெரிய மரியாதை தாங்க வருது.
எஸ், எஸ்.
உங்க எல்லாரும் மேலேயுமே ஒரு பெரிய மரியாதை தான் வருது.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதையும் தாண்டி என்ன சொல்றாங்கன்னா வந்துட்டு, திருநங்கைகளை கிட்ட வந்துட்டு நீங்க பெண்ணா பிறக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த ஒரு வார்த்தைக்காக சொல்றேன், ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும், ஒரு நல்லது நடக்கணும்னா திருநங்கைகளை தேடிதான் வருவாங்க.
எஸ். கண்டிப்பா.
ஸோ அந்த இடத்துல எல்லாருக்கும் மேல நீங்க தான் இருக்கிறீங்க. 2 பேருக்கும் சரிசமமான 10 யானை பலம் கொண்டவங்க யாருன்னா திருநங்கை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த பிறந்த குழந்தைய தூக்கி உங்க கையில தான் கொடுப்பாங்க.
எஸ்.
நீங்க ஒரு குழந்தைய பார்த்து நான் பெண் இல்ல அப்படின்பீங்க. அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் குடுக்க போறதே நீங்க தான். ஸோ உங்க கையில தான் தூக்கி குடுப்பாங்க. நீங்க இந்த வருத்தப்பட்ட அந்த வார்த்தை சொன்னனால நான் உங்களுக்கு சொல்றேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ச
நானும் அதுதான் சொல்றேன். இன்னைக்கு எல்லாரும் எங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம், எல்லாமே பண்ணலாம். இருந்தாலும் நாங்க குடுக்குற ஆசீர்வாதம் மனம் நிறைவா தான் குடுக்குறோம். இன்னைக்கும் சொல்றேன், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் நாங்க எல்லாருமே குடுக்குறோம். அதே மாதிரிதான் பெண் குழந்தைகளை பார்க்கும்போது அந்த ஆசைகள் இருக்கிறத நான் சொல்றேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு பொறாமை, ஒரு ஜல்னஸ், ஐயோ நான் அந்த மாதிரி பிறந்திருந்தா.
விடுங்க, என் பொண்ண கூட்டிட்டு வந்து உங்ககிட்ட விட்டுட்டு போயிடுறேன். அவ்வளவுதான். பெண் குழந்தை தானே வேணும். இருக்கிற எல்லா பெண் குழந்தைங்களையும் கொண்டு வந்து உங்ககிட்ட குடுத்துடுறோம்.
<laughs>
வச்சு வளர்த்துக்கோங்க. ஸோ யாசகம் கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒவ்வொரு ஏன்னா வாழ்வாதாரம் இல்ல. எங்களுக்கு சாப்பாடு வேணும். எங்க டெய்லி ரொட்டேஷன் காசு வேணும். யாசகம் வாங்கலாம் போயிரும். நீங்க போயிருக்கீங்களா அந்த மாதிரி வாங்க?
போயிருக்கேன், போயிருக்கேன், போயிருக்கேன்.
போயிருக்கீங்களா?
நானும் கடை கடையா ஏறி யாசகம் கேட்டது உண்டு.
ம். போய் கேட்டிருக்கீங்களா?
வந்த புதுசுல யாரும் எனக்கு அப்படி யாரும் விஐபி வேலை கொடுக்க போறது இல்ல.
<laughs>
ஓ, யாசகம் கேட்க தான் போகணும், யாசகம் கேட்க தான் போனேன் நானும்.
போய் கேட்டிருக்கீங்க.
கேட்டிருக்கேன்.
குடுப்பாங்களா போய் கேட்கும்போது?
மேல இருந்து கீழே வரைக்கும் பார்ப்பாங்க, பார்த்துட்டு அப்புறம் கொடுத்துருவாங்க.
ம்.
சரி, நான் 2-3 பேர் கும்பல்களோட தான் போவேன் நானும்.
ம், ம்.
இப்ப பார்த்துட்டு கொடுப்பாங்க 5, 10.
எப்பயுமே சேஃப்டியாவே போறது. எங்க போறதுனாலும் சேஃப்டியா.
ஏன்னா அப்பெல்லாம் அப்படிதான் அனுப்புனாங்க. பம்பாய் அப்படிங்கிறனால 3 பேர் 4 பேர் சேர்ந்து கும்பலா தான் போவாங்க, தனியா போக விட மாட்டாங்க அங்க.
ஓகே. இது மாதிரி சில பேர் வந்துட்டு சில பேர் அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக பாலியல் தொழில் பண்ணி தான் ஆகுறாங்க. வேற வழி கிடையாது.
அப்புறம் அவங்களுக்கு வாழ்வாதாரம் தேவை அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு அவங்களுக்கான வேலைகளை பாக்குறாங்க.
அ ஓகே. அந்த மாரி தோணியிருக்கா? நம்மளும் போய் நிக்கணும் அந்த மாதிரியெல்லாம் ஏதாவது தோணியிருக்கா?
இல்ல, இல்ல, இல்ல.
பண்ணணும் அந்த மாரியெல்லாம் தோணுனது கிடையாது. ஸோ ஏன்னா போய் நிக்கிற அந்த இடமே வந்துட்டு அவங்கள பார்த்தாவே வந்துட்டு பாவமா இருக்கும்.
எஸ்.
யார் வந்து என்ன பண்ண போறாங்களோ?
ஏன்னா அவங்களுக்கான வாழ்வாதாரம் இல்லாதனாலதான் அவங்க அவங்களோட வழியை பாக்குறாங்க.
என்ன கொடுமை பண்ண போறாங்க?
அது யாரும் நம்ம எதுவும் கேட்க முடியாது. இன்னைக்கும் வந்து பாக்குறோம்னா நிறைய இடத்துல நின்னுட்டு தான் இருக்காங்க. ஸோ அவங்க வாழ்வாதாரம் அது அவங்களோட பர்சனல் லைஃப்.
ம்.
அதான் சொல்றேன், இன்னைக்கும் சில திருநங்கைகள் வந்து நிக்கிறனாலதான் பெண்களோட அந்த இது வந்து ரேப்பிங்ல குறைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
என்னோட தாட் அது, சரிங்களா? நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னைக்கு எவ்வளவோ இடத்துல அவங்க இருக்கிறனால சில காமத்துல இருக்கக்கூடிய அந்த காம பிசாசுகளோட இது பசிகளை கூட தீக்கிற மாதிரி கூட நம்ம நினைச்சுக்கலாம். ஏன்னா ஒரு சில பேர், எல்லாத்தையும் சொல்ல வரல, ஒரு சில பேர் இருக்கிறாங்க. சோ அவங்களுக்கு அந்த நேரத்துல வந்து இவங்க பசியாற்றனாலதான் வந்து பெண்கள் கூட இப்போதைக்கு சேஃப்டியா இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது.
கண்டிப்பா. ஸோ இதையும் தாண்டி நிறைய பேர் துன்புறுத்துவாங்க, அடிப்பாங்க, கொடுமைப்படுத்துவாங்க. காசு குடுத்து கூட்டிட்டு போயிட்டு எங்கள அடிப்பாங்க, துன்புறுத்துவாங்க. நீ வான்னு கூட்டு ஒரு ஆள் வரோம் அப்படின்னு சொல்லி கூட்டு போய் 5, 10 பேர் எங்கள வந்துட்டு பண்ணுவாங்க.
எஸ், அந்த மாதிரிலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்க. உங்க கூட இருக்கிற யாருக்காவது அப்படிலாம் நடந்திருக்கா?
எஸ், எவ்வளவோ பேர் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரிலாம், ஒருத்தர்னு கூட்டு போயிட்டு 4 பேர் 5 பேர் அந்த மாதிரின்னு.
ம்.
கஷ்டமா தான் இருக்கும் அது. என்ன பண்ண முடியும், அவங்க அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக அவங்க போய் நிக்கிறாங்க, கொள்றாங்க. அவங்களோட வயிற்று பழப்பு அது. அதை யாரும் போய் டிஸ்டர்பன்ஸ் பண்ண வேணாம் தான் நான் சொல்றேன். அவங்க எப்படியோ பாவம் எப்படி பொழைச்சிட்டு போட்டேன். என்ன சொல்றீங்க?
இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க? அனு மேம், நீங்க என்ன பண்ண போறீங்க?
நான் கண்டிப்பா எனக்கு ஒரு இதே மாதிரி எல்லாத்துக்குளுக்கும் ஒரு வாய்ப்புகள் கிடைச்சா கண்டிப்பா இவங்க யாரும் ரோட்ல போய் நிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
கரெக்டான வாய்ப்புகள் கொடுங்க. உங்க முன்னாடி நாங்க கண்டிப்பா நீங்க பாக்குற இடத்துல நாங்க வாழ்ந்து காட்டுவோம் தான் சொல்றேன்.
கண்டிப்பா. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
கண்டிப்பா. நன்றி, நன்றி. இந்தியா கிளிட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
<chuckles>
<laughs>
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.